semmani மனித புதைகுழியில நேற்றைய தினம் அகழ்வு பணிகள் நடந்திருந்த பொழுது அந்த அகழ்வு பணிகள்ல இருந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருந்தது. அதுல ரெண்டு எலும்புக்கூடு எல்லாற்ற மனசையும் சரியான ஒரு கவலையிலே ஆழ்த்தி இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஏனெண்டா ஒரு எலும்பு கூடு இருக்குது, அந்த எலும்பு கூட்டுக்கு மேல வந்து அந்த எலும்பு கூட்டை விட சின்னதா ஒரு எலும்பு கூட கட்டி அணைஞ்ச மாதிரியான ஒரு எலும்பு கூடு நேற்றைய தினம் செம்மணியில இருந்து மீட்கப்பட்டிருந்தது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொல்லி சொன்னால், ஒரு பெரிய எலும்பு கூடு அதன் மேல ஒரு சின்ன எலும்பு கூடு என்று சொல்லிக்குள்ள அவரினுடைய ஒரு சின்ன குழந்தை ஒன்றை யாரோ ஒருவர் கட்டி அணைத்திருக்கின்றார் என்ற ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு தெரியுது தானே. இப்படி இருக்கேக்குள்ள இந்த செம்மணிக்காக தொடர்ந்து நீதி வேண்டி போராடி கொண்டிருக்கிற எங்கட இனம் வந்து இன்னும் எத்தனை விதமான சாபக்கேடுகளை எங்கட மனசுல தாங்கி இருக்குன்னு சொல்லி விளங்கல. ஏனெண்டா இன்றைய தினம் முப்பதாம் திகதி இந்த சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய இந்த திகதி, இந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் வடக்கு கிழக்கில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இங்க வந்து யாழ்ப்பாணத்துல முன்னெடுக்கப்பட்டது, அதே மாதிரி கிழக்குல மட்டக்களப்பிலையும் வந்து முன்னெடுக்கப்பட்டிருந்தது. என்ன விஷயம் என்று சொல்லி கேட்டால், எங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி அந்த நீதி நியாயங்கள் வேணும் என்று சொல்லி எங்கட உறவுகள் வீதியில இறங்கி போராட வெளிக்கிட்டு எத்தனையோ வருடங்கள் கடந்து விட்டது. எங்களுக்கு இந்த உள்நாட்டு பொறிமுறையில வந்து நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு சர்வதேச நீதி விசாரணை தான் வேணும் என்று இன்றைக்கும் எத்தனையோ விதமான ஒரு ஏக்கங்களை சுமந்து கொண்டு அந்த புகைப்படங்களை தாங்கி கொண்டு வீதிகள்ல நிக்கிற எங்கட எங்கட உறவுகளுக்கு வந்து இப்ப இருக்கின்ற இந்த அனுர அரசாங்கமானது ஒரு நல்ல வழியை விடும் என்று சொல்லித்தான் எங்கட மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். போன வாரம் வரைக்கும் பார்த்தோம்னா ரணில் விக்ரமசிங்கவினுடைய விஷயம் பெரிய பேசு பொருளாகினது. இப்போ திரும்ப semmani என்று தொடங்கி இருக்கிறோமாக இத திரும்ப திரும்ப இந்த விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கே தவிர இதற்கான தீர்வு என்னன்னு சொல்லி நாங்க பெருசா யோசிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம் என்றுதான் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். எங்களோட உறவுகளுக்கு நிச்சயமா அந்த நீதி நியாயங்கள் என்றது நிலைநாட்டப்பட வேணும், அதுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எதிர்வருகின்ற முதலாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வாரார். ஏன்னு சொல்லி சொன்னால் இந்த கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைக்கிறதுக்காகவும் மண்டதீவில் அந்த சர்வதேச ஒரு துடுப்பாட்ட மைதானம் ஒன்று அமையப்பெற இருக்குது, அதனுடைய அடிக்கல் நாட்டு விழாக்கும் வாரார். அதுக்கு பிறகு இங்க மயிலிட்டி துறைமுகத்தை பார்வையிடுக்கிறார் பார்வையிட இருக்கிறார். அதுக்கு பிறகு வந்து யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு விஜயம் செய்ய இருக்கிறார், அங்க நூல்களையும் அன்பளிப்பு செய்ய இருக்கிறார். இப்படி நடக்கக்குள்ள எங்களுடைய இனத்தினுடைய சோகம், எங்களுடைய இனத்திற்கான அந்த நீதி நியாயங்கள், அது வந்து நீங்கள் வருகின்ற இந்த பயணத்துல அவர்களை சந்தித்து ஏதாவது கதைக்க வேணும். அதை விட இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்படுகின்றது, ஜனாதிபதி வந்து செம்மணியை பார்வையிடுவார் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இன்னும் அது உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆக semmani உறவுகளை தேடி காத்திருக்கின்ற என்கின்ற உறவுகளுக்கு வந்து இந்த அரசாங்கம் நீதி நியாயங்களை பெற்றுக் கொடுக்க வேணும் என்றதுதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு இல்லையோ? இரண்டா இன்றைக்கும் காணாமலாக்கப்பட்டு கண்ணீருடன் நிற்கிற தாய்மாருக்கு என்ன பதில இந்த அரசாங்கம் தரப்போகுதுன்றதுதான் இன்றைக்கு வீதி வீதியா இறங்கி போராடி கொண்டிருக்கிற தாய்மாற்ற பெரிய ஏக்கமாவும் கனவா.